Hi friends, welcome back to my channel. Last video introduction about SQL Server பார்த்தோம். SQL என்னன்னு பார்த்தோம், டேட்டாபேஸ்னா என்னன்னு பார்த்தோம், SQL Serverனா என்னன்னு பார்த்தோம். In this video we are going to learn how to create database, database எப்படி create பண்ணுறது, tables எப்படி create பண்ணுறது, modify பண்ணுறது, and tables எப்படி drop பண்ணுறது, அப்புறம் SQL Serverல என்னென்ன data types இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக ப்ராக்டிக்கலாக இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த செஷனில் வந்து தெளிவாக பார்ப்போம். SQL Server Management Studio connect பண்ணுறதுக்கு two types of authentication method இருக்குது. First one Windows authentication method, second one SQL Server authentication method. Windows authentication மெத்தட்னா இப்போ நம்ம லாகின் பண்ணிக்கிற சிஸ்டமோட யூசர் நேம் அந்த பாஸ்வேர்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணிக்கும். இதுக்கு நம்ம செப்பரேட்டாக வந்து பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப சேஃப்டியான mechanism. Second one SQL Server authentication mechanism. இதில் வந்து நம்ம லாகின் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுக்கணும். மேக்ஸிமம் நெட்ஒர்க் யூசர்ஸ் தான் வந்து SQL Server authentication மெத்தடை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து Windows authentication method தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம SQL Server Management Studio வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ டேட்டா பேசஸை வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். டேட்டா பேசஸ் வந்து டூ வேஸில் கிரியேட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வே வந்து எங்கள் வெப்சைட்டில் ஆப்ஜெக்ட் எக்ஸ்ப்ளோரில் பார்த்தீங்கன்னா டேட்டா பேசஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்குங்களா, அது வந்து ரைட் கிளிக் பண்ணிங்க. ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா நியூ டேட்டா பேஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டேட்டா பேஸ் நேம் வந்து கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஸ்டூடெண்ட் டேட்டா பேஸ் கொடுக்குறேன். ஸ்டூடெண்ட் டிபி கொடுத்துட்டு ஓகேன்ற பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் டேட்டா பேஸ் வந்து கிரியேட் ஆகிடும். அனதர் வே வந்து SQL queries மூலிமா நம்ம வந்து டேட்டா பேஸை வந்து கிரியேட் பண்ணுறது. இங்கே மேலே நியூ கொரி அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம SQL கொரிஸை வந்து டைப் பண்ணுறதுக்கான கொரி விண்டோ வந்து ஓப்பன் ஆகிடும். டேட்டா பேஸை கிரியேட் பண்ணுறதுக்கான கமாண்ட் சின்டாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரியேட் டேட்டாபேஸ் டேட்டாபேஸ் நேம். இதுதான் டேட்டாபேஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான சின்டாக்ஸ். நான் ஆல்ரெடி வந்து ஸ்டூடெண்ட் டேட்டாபேஸ்னு ஒரு டேட்டாபேஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ நியூவாக வந்து புது டேட்டாபேஸ் ஸ்டூடெண்ட் DB1 அப்படின்னு கிரியேட் பண்ண போகிறேன். கிரியேட் டேட்டாபேஸ் ஸ்டூடெண்ட் DB1 கொடுத்துட்டு இந்த கொரியை செலக்ட் பண்ணி எக்ஸிக்யூட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா கமாண்ட்ஸ் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இப்போ நீங்கள் ஆப்ஜெக்ட் எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு டேட்டாபேசஸ்ன்ற ஃபோல்டரை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ண ரெண்டு டேட்டாபேஸுமே ஒன்று இருக்கும், ஸ்டூடெண்ட் டிபி, ஸ்டூடெண்ட் DB1. இப்போ நம்ம டேட்டாபேஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து டேபிள் எப்படி கிரியேட் பண்ணுறது, ஆல்டர் பண்ணுறது, ட்ரா பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம டேபிள் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். டேபிளை கிரியேட் பண்ணுறதுக்கான சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா create table, table name. Each table contains column with the specific data type. இப்போ ஸ்டூடெண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா நான் 3 ஃபீல்ட்ஸ் வச்சிருக்கேன். ஸ்டூடெண்ட் ஐடி, நேம், ஏஜ். இங்கே ஸ்டூடெண்ட் ஐடின்றது integer data type, primary key. இங்கே பிரைமரி கீன்றதை நம்ம ஏன் மென்ஷன் பண்ணுறோம்னா primary key does not allows null values. Primary key நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம்னாக்கா அந்த ஃபீல்டு வந்து நல் வேல்யூஸை வந்து அலோஸ் பண்ணவே பண்ணாது. நம்ம ஸ்டூடெண்ட் ஐடிக்கு வந்து கண்டிப்பாக வேல்யூ வந்து கொடுத்தே ஆகணும். நெக்ஸ்ட் நேம்ன்றது ஸ்ட்ரிங் டேட்டா டைப், அதனால் வந்து வேர்கேர் 50 அப்படின்னு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஏஜ்ன்றது இன்டீஜர் டேட்டா டைப்.
Next modifying tables. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்டூடெண்ட் ஒரு டேபிள் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ நான் அடிஷ்னலாக ஆல்ரெடி வந்து 3 ஃபீல்ட்ஸ் இருக்குது. இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஒரு இமெயில் அப்படின்ற ஃபீல்டை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா இது வந்து எப்படி ஆட் பண்ணணும்னாக்கா அதுக்கான சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்டர் டேபிள் டேபிள் நேம். இங்கே டேபிள் நேம் வந்து students, add new column name, new column name இமெயில்னு ஒரு காலம் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதோட டேட்டா டைப் வந்து ஸ்ட்ரிங், அதனால் அண்ட் வேர்கேர் 100, அதோட சைஸ் வந்து 100ன்னு கொடுத்துருக்கேன். Next dropping tables. இப்போ நான் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டேபிள் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். அது எனக்கு தேவையில்லை அப்படின்னாக்கா நான் பர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம ட்ராப் டேபிள் டேபிள் நேம் அதுக்கான சின்டாக்ஸ் அதுதான். இந்த கொடுத்துட்டோம்னா அந்த கொரி எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அந்த டேபிள் வந்து பர்மனெண்ட்டாக வந்து டேட்டா பேஸில் வந்து டெலிட் ஆகிடும். இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக அதை வந்து கிரியேட் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஆல்ரெடி டேட்டா பேஸ் வந்து ஸ்டூடெண்ட் டிபி அப்படின்றத கிரியேட் பண்ணிட்டோம். அதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு நியூ கொரி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து கொரி விண்டோ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து டேபிள் வந்து கிரியேட் பண்ணிப்போம். கிரியேட் பண்ணுறதுக்கான சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா create table table name students, student ID integer primary key, next name string data type varchar 80, next age integer. இப்போ நம்ம வந்து டேபிள் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான சின்டாக்ஸ் நான் வந்து எழுதிட்டேன். இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸிக்யூட் அப்படின்னு கொடுத்தோன்னா கமாண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து ஆப்ஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டேட்டா பேஸ் ஸ்டூடெண்ட் டிபிக்குள்ளே வந்து அந்த ஃபோல்டரை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கனாக்கா டேபிள்ஸ் இருக்கும். டேபிள்ஸ் அந்த ஃபோல்டரை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம கிரியேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அந்த டேபிள் வந்து இங்கே வந்துருக்கும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம டேபிள் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து டேபிள் வந்து மாடிஃபை பண்ணி போகிறோம். ஆல்ரெடி வந்து இதில் வந்து 3 காலம் 3 ஃபீல்ட்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கான இமெயில் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இப்போ நம்ம அதுக்கு வந்து மாடிஃபை சின்டாக்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். Alter syntax, alter table table name students, add new column name வந்து இமெயில் அட்ரஸ், அதோட டேட்டா டைப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங், அதனால் வந்து நான் வேர்கேர் 80 அப்படின்னு கொடுத்துட்டு அந்த கொரியை செலக்ட் பண்ணி எக்ஸிட் கொடுத்தோன்னா கமாண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடுச்சு. இப்போ நம்ம நீங்கள் போய் ஆப்ஜெக்ட் எக்ஸ்ப்ளோரில் போயிட்டு இந்த ஸ்டூடெண்ட் டேபிள் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து இந்த புது காலம்ஸ் வந்து ஆட் ஆகிருக்கும். Student ID, name, age, email address. இப்போது நம்ம டேட்டா பேஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த டேபிள் வந்து இருக்குது. இது எனக்கு பர்மனெண்ட்டாக தேவையே கிடையாது, நான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னாக்கா அதுக்கு இப்போ நம்ம என்ன கமெண்ட்ஸ் பார்த்தோம்னாக்கா ட்ராப் கமெண்ட்ஸ் பார்த்தோம். ட்ராப் டேபிள், டேபிள் நேம் இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ். இந்த கமாண்ட் கொடுத்துட்டு இந்த கொரியை செலக்ட் பண்ணி எக்ஸிக்யூட் கொடுத்தீங்கன்னா கமாண்ட் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ நீங்கள் போயிட்டு டேபிள்ஸில் போய் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் டேபிள் வந்து பர்மனெண்ட்டாக வந்து டேட் ஆகிட்டு இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. See you in the next video. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.